பாத்ரூம் போகிறது கூட இவங்ககிட்டலாம் சொல்லிட்டு போகணுமான்னு அவர் சொல்கிற அளவுக்கு பத்து நாளுக்குள்ள கெடு முடிஞ்சு போச்சுல. அதுக்கப்புறம் ஏன் செங்கோட்டையன் இது வரைக்கும் வாயை திறக்கல, ஏன் பேசவே இல்லை?
பாஜக ஏதாவது சொல்லியிருக்குமா?
என்னது பாஜக? இதே உண்மையாலுமே பிஜேபி தான் பின்னாடி இருக்குது, பிஜேபி தான் இயக்குது அப்படின்னா பிஜேபியை தூக்கி தூர போகிறதுக்கும் அவர் தயங்க மாட்டார்.
ம்.
விஜயை இயக்கிறது திமுகன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ ஒரு ரெண்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் அவங்களுக்குள்ள பேசிக்கிறது, கட்சி சார்ந்த விஷயங்களை பேசிக்கிறது, இல்லை தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறதெல்லாம் பொதுவெளியில் பேசணும்னு அவசியம் கிடையாது.
இல்லையே, அது அவரையும் பாஜக தானே சொல்றாங்க.
அப்போ ஸ்டாலின் ஐயா கூட தான் பிரதமர் அடிக்கடி போய் சந்திக்கிறாரு. அவரை எதுக்காக சந்திச்சாரு? ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தன்னை த காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக சந்திச்சாரா, இல்லை மருமகனை காப்பாற்றிக்கிறதுக்கு சந்திச்சாரா, இல்லை துணை முதல்வரை காப்பாற்றிக்கணும் சந்திச்சாரா? இப்படி பல ஊடகங்கள் கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா? இவர் என்ன சோனியா காந்தியை போய் சந்திச்சாரா ரகசியமா முகத்தை மூடிக்கிட்டு?
படுது.
சோனியா காந்தியை சந்தித்து திமுக கூட்டணியை கழட்டி விட்டுருங்க, காங்கிரஸுக்கு நாங்கள் அதிக சீட்டு தரோம், காங்கிரஸ் வந்து ஆட்சியில் வந்து இடம் கேட்குது இன்றைக்கி திமுக, அந்த ஆட்சியில் நாங்கள் இடம் தரோம், அதனால் காங்கிரஸ் எங்கள் கூட வந்திருக்குன்னு சொல்லி ரகசியமாக சந்தித்து பேசுகிறாருன்னு சொன்னால் அதில் ஒரு லாஜிக் இருக்குது.
ம்.
அப்போ எங்கள் ரெண்டு ஓட்டோட தேவர் சமுதாய ஓட்டு அதிகமாக. சாயந்தரம் எட்டு மணிக்கு, நைட்டு எட்டு மணிக்கு அமித்ஷாவை அவர் சந்திக்க போகிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் சந்திச்சுட்டு பேசிட்டு வர்றதும் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது வந்து கர்ச்சிப்பு போட்டு அவர் முகம் மூடணும்னு என்ன அவசியம் இருக்குது? ஸ்டாலின் அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்திக்க போகிறாருன்னா இந்த மாதிரி மூஞ்சில துணியை கட்டிட்டு போய் சந்திப்பார். செங்கோட்டையன் அவர்கள் பத்து நாள் கெடு வச்சிருக்காரு.
ம். ம்.
அவர் ஒரு முன்னோடி தலைவர், பழைய த பழைய கட்சிக்காரர். உடனடியாக அவருக்கு வந்து ரெண்டாவது நாளே அதிரடியாக நடவடிக்கை எடுத்தாச்சு. அவரை வந்து உறுப்பினர் மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லா பதவிகளும் நீக்கியாச்சு.
ம்.
எம்ஜிஆர் அவர்களும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் அந்த கட்சி அலுவலகத்தில் இருந்தாங்க. அந்த அலுவலகத்தையே ரவுடிகளை வச்சு அடித்து உடைச்சி பெரிய கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணவர் ஓபிஎஸ். அப்படி இருக்கும்போது அவரை எப்படி சேர்க்க முடியும்னு தெளிவாக இவங்க கேட்காங்க.
ம்.
டிடிவி அவர்கள் ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ வாக்குகள் வச்சிருக்காரு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ அஞ்சு சீட்டோ அவங்க கேட்டு வாங்கிக்கிட்டு இவரை முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இவரை முதலமைச்சரை ஏற்றுக்க முடியாது ஏற்றுக்க முடியாது சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது?
ம். ம்.
ஏற்றுக்க முடியல அப்போ நீங்கள் யார்கிட்ட போவீங்க? இல்லை விஜய் கூட போனாலும் நீங்கள் திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவு செய்கிற மாதிரி தானே அர்த்தமாகும்.
ஓகே.
என்ன சொன்னாங்க, எடப்பாடியாருக்கு நான் முதலமைச்சராக கூட நாங்கள் பிரச்சாரம் கூட பண்ணுவோன்னு சொன்னார்.
ம்.
திடீர்னு இப்போ மாற்றி சொல்கிறாருன்னா அதோட அரசியல் பின்னணி என்னங்கிறத நம்ம யோசிக்கணும். அவர் எதற்கும் பயப்படவில்லை.
இல்ல, நீக்கினதுக்கு பேர்.
அதுக்காக அவர் பஞ்சாயத்து பண்ணிட்டார், இவர் அவர் பஞ்சாயத்து பண்ணுறவங்க செங்கோட்டையனை வந்து இந்த மாதிரி பதவி நீக்கம் செஞ்சிருக்கவே மாட்டார் அவர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இபிஎஸ் அமித்ஷா சந்திப்பு பல்வேறு வகையில் இன்றைக்கு அர அரசியல் விமர்சனம் ஆகியிருக்கிறது. இபிஎஸ் அமித்ஷா சந்தித்ததுக்கு பிறகு இபிஎஸ் வந்து காரில் வரும்பொழுது ஒரு தொழிலதிபரோட வராரு அப்படின்ற பேச்சு இருந்தது. கட்சிஃபை முகத்தால் மறைச்சிக்கிட்டு வராரு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் இருந்தது. அதிமுக உட்கட்சி பிரச்சனையில் பாஜக தலையிட்டு பஞ்சாயத்து பண்ணுற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்குது. இன்னைக்கு அதுக்கு எல்லாமே விடை அளிச்சிருக்காரு. ஆனால் இதில் என்ன நமக்கு கேள்வி எழும்புதுன்னா, இபிஎஸ் அவர்களை உண்மையிலே திட்டமிட்டு இந்த மாதிரிலாம் ப பரப்புரை பண்ணுறாங்களா? இந்த க நான் கட்சியை வச்சு முகத்தை தான் தொடச்சேன், ஆனால் என்னை திட்டமிட்டு செய்தி பரப்புறாங்கன்னு சொல்லி ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை? நீங்கள் எப்படி சார் இதெல்லாம் பார்க்குறீங்க?
இப்போ வந்துன்னா இபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு போகிறது ஊடகவியலாளருக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? செய்திகள் வந்துச்சா வரலையா?
சரி. ஆமா. ஸோ போறதுக்கு முன்னாடி
அமித்ஷாவை ச அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து விமான நிலையத்தில் பேட்டி கொடுத்துட்டு தான் போகிறாரு.
ம்.
இந்த மாதிரி நான் டெல்லி போகிறேன், அமித்ஷாவை பார்க்க போகிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு தான் போகிறாரு. அப்புறம் எதுக்கு வந்து அவர் வந்து கர்ச்சிப்பு போட்டு முகத்தை மூடணும்? இது ஒரு கேள்வி.
ம்.
ரெண்டாவது, அவர் போகிறாரு துணை ஜனாதிபதியாக நான் த நம்மளுடைய தமிழர் ஒருத்தர் சேர்த்து இருக்காங்க, சிபி ராதாகிருஷ்ணன் ஐயா வந்துருங்க.
சிபி ராதாகிருஷ்ணன்.
அங்கே போய் வாழ்த்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாரு. கட்சிக்காரங்கெல்லாம் கூட இருக்காங்க, எம்பி ரெண்டு எம்பி இருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இருக்காங்க, எல்லாத்தையும் சந்திக்காங்க. அதுக்கடுத்து சாயந்தரம் எட்டு மணிக்கு நைட்டு எட்டு மணிக்கு அமித்ஷாவை அவர் சந்திக்க போகிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அவர் சந்திச்சுட்டு பேசிட்டு வர்றதும் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது வந்து கர்ச்சிப்பு போட்டு அவர் முகம் மூடணும்னு என்ன அவசியம் இருக்குது? இதை நம்ம யோசிக்கணும்.
ம்.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு திட்டமிட்ட பொய் பிரச்சாரமாக தான் பார்க்கணும். அதாவது எல்லா ஊடகவியலாளருக்கும் தெரியும், எல்லா மீடியாவிலையும் தெரியும், எல்லா இதுலேயுமே செய்தி வந்துருச்சு அவர் அமித்ஷாவை நீ சந்திக்க போகிறாருன்னு. ஆனால் இவங்க வந்து அவரை பார்த்துட்டு வரும்போது அவர் சந்திக்க போகிறதுக்கு முன்னாடி மூஞ்சில் வந்து துணி போ சந்திக்க போகிறது வந்து ரகசிய சந்திப்பாக இருந்தால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு.
ம். ம்.
அவர் வந்து ஓப்பனாகவே அவரை தான் பார்க்க போகிறேன்னு சொல்லி போகிறாரு. அப்படி இருக்கும்போது இது வந்து எப்படி? இப்போ உதாரணத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து அமித்ஷாவை சந்திக்க போகிறாருன்னா இந்த மாதிரி மூஞ்சில் துணியை கட்டிட்டு போய் சந்திப்பார்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து கூட்டணி கிடையாது, அவங்க வந்து காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க. இவங்க பாஜக கூட்டணி ஏற்றுக்கிட்டாங்க, பாஜகவுடைய டெல்லி தலைமையை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து இபிஎஸ் ஐயா தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அமித்ஷாவே சொல்லிட்டாங்க.
ம்.
எதிர்ப்பாக இருந்த அண்ணாமலை அவர்களே அமித்ஷா இபிஎஸ் அவர்களுக்கு கூட்டம் நிறையா கூடிட்டு இருக்கு, எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் வந்து இபிஎஸ் தான் சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க.
இபிஎஸ்ன்னு சொல்றேன். ம்.
இதில் அவரை பார்க்கறதுக்கு அவர் எதுக்கு வந்து முகத்தை மூடிட்டு போகணும்?
ம். ம்.
இது வந்து சும்மா வந்து தேவையில்லாத ஒரு சர்ச்சைகளும். அதாவது இது எப்படி இருக்குது அப்படின்னா, அவர் ஒரு பெரிய தலைவர், ஒரு தலைவர், அவர் இன்னொரு தலைவரை பார்க்க போகிறாரு. இதை போய் சர்ச்சையை பண்ணி அதில் என்ன என்ன லாபம் இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் தேவையில்லாத சர்ச்சைகள்.
இல்ல சார், இது எ ம்.
இப்போ அவங்க சந்திக்கிறாங்க, அவங்க பேசின கருத்துக்கள் இவர் கொடுத்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் இவர் இப்படி பேசினார், இதில் இப்படி தப்பாக பேசி அப்படி ஏதாவது சொன்னால் பரவாயில்ல.
ம்.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பத்து நாள் கெடு வச்சிருக்காரு.
ம். ம்.
அவர் ஒரு முன்னோடி தலைவர், பழைய த பழைய கட்சிக்காரர். உடனடியாக அவருக்கு வந்து ரெண்டாவது நாளே அதிரடியாக நடவடிக்கை எடுத்தாச்சு. அவரை வந்து உறுப்பினர் மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லா பதவியிலிருந்து நீக்கியாச்சு.
ம்.
அப்போ அதிமுக என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான், அவர் தான் பொதுச் செயலாளருங்கிறத அவருடைய ஆளுமையை அவர் நிரூபிக்கிறார்.
இல்ல, அந்த நிலை இருந்திருந்தா ஏன் டெல்லிக்கு போகணுன்ற ஒரு கேள்வி எழும்புதுல?
இல்லை, அதுதான் சார். இப்போ வந்து அவர் வந்து கோரிக்கை வச்ச செங்கோட்டையனை வந்து கட்சி பொறுப்பில் இருந்த எல்லாத்தையும் நீக்கிட்டார், உறுப்பினரை தவிர்த்து.
ம்.
மேலும் அவர் வந்து ஓ பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் அப்படி சேர்க்க முடியாதுங்கிறத சொல்லிட்டார். அதாவது டிடிவி தினகரன் வந்து அவர் தனியாக ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
அவர் ஏற்கனவே அதிமுகவில் வந்து கட்சியில் வந்து அவர் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அங்கே ஏடிஎம்கே அலுவலகத்துக்கோ இல்லை கட்சிக்கோ வராதவர், நீக்கப்பட்டவர்கள் பட்டியலில் உள்ளவர், அவர் மறுபடியும் சேர்க்கவே இல்லைன்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
இவரை பொறுத்தளவிற்கு இவருக்கும் அவங்களுக்கும் தர்மயுத்தம் பண்ணார், பல பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகி இவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்க. அந்த விதத்தில் கூட அவர் வந்து தன்னை நம்பி வந்த மாப்பா பாண்டியராஜன் போன்ற அமைச்சர்களை ஏமாற்றினார்.
ம்.
அதாவது அவரை நம்பி போன ஒரே அமைச்சர் வந்து மாப்பா பாண்டியராஜன். அவர் ஓபிஎஸ் ஆதரிக்கும் போது அவர் வந்து என்ன பொறுப்பில் இருக்கார்? கல்வித்துறை அமைச்சர்.
ம்.
ஆனால் மறுபடியும் சேர்க்கும் போது இவருக்கு ஒரு டம்மி அமைச்சரை கொடுத்து, தமிழ் வளர்ச்சின்னு ஒரு அமைச்சர் கொடுத்து, ஐஏஎஸ் இல்லாத அமைச்சரை கொடுத்து டம்மி ஆக்கி பண்ணாங்க.
ம். ம்.
பன்னீர்செல்வத்தை நம்பி போய் ஏமாந்தவர் வந்து யார்? மாப்பா பாண்டியராஜன். தன்னை நம்பி வந்தவருக்கு வந்து எதுவுமே செய்யாமல் அவர் மட்டும் துணை முதல்வர் வாங்கணும், முக்கியமான பொறுப்புகள்லாம் வாங்கணுங்கிறதுல குறிக்கோளாக இருந்தாரே தவிர தனக்காக வந்த ஆதரவாளருக்கு அவர் எந்த வித நன்மையும் செய்யாதவர்.
ம்.
அப்படிப்பட்டவரை சொல்லப்போனால் என்ன என்ன சொல்கிறாங்க முக்கியமாக, அதாவது அதிமுக தொண்டர்கள் வந்து கோயிலாக வணங்கக்கூடிய இடம் வந்து க கட்சியுடைய தலைமை அலுவலகம். எம்ஜிஆர் அவர்களும் அம்மா ஜெயலலிதா அவர்களும் அந்த கட்சி அலுவலகத்தில் இருந்தாங்க. அந்த அலுவலகத்தையே ரவுடிகளை வச்சு அடித்து உடைச்சி பெரிய கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணவர் ஓபிஎஸ். அப்படி இருக்கும்போது அவரை எப்படி சேர்க்க முடியும்னு தெளிவாக இவங்க கேட்காங்க.
ம். ம்.
ரெண்டாவது, டிடிவி அவர்கள் வைகோபால்சாமி மாதிரி, வைகோபால்சாமி எப்படி வந்து திமுகவிலேருந்து வெளியே போய் மதிமுகன்னு ஆரம்பித்து திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்தார், தொடர்ந்து தீவிரமாக இருந்தார். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் திமுகவே ஆதரிக்கக்கூடிய சூழலுக்கு மாறிட்டார்.
ம். ம்.
இவங்களை பொறுத்தளவிற்கு டி அண்ணன் டிடிவியை பொறுத்தளவிற்கு அவர் முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு. அப்படி இருக்கும்போது கட்சியில் ஆளுமை மிக்க தலைவராக இருக்கக்கூடியவர் யார்? ஐயா எடப்பாடி அவர்கள். அவரை தான் ஆதரிக்கணும். அப்படி முடியல அப்படின்னா அவங்க பிஜேபி கூட ஏதாவது பேசி காம்ப்ரமைஸ் ஆகிக்கணுமே தவிர இவரை நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கிட மாட்டோம்னு சொல்கிறது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது.
ம்.
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது தொண்ணூறு காலகட்டங்களில் திமுக ரெண்டு அதிமுக பிளவுகள் ஏற்பட்டது. அப்போ வந்து ஜானகி அணி இரட்டை புற சின்னம், அம்மா ஜெயலலிதா அணி வந்து சே சேவல் சின்னம்.
ம்.
சேவல் சின்னம் இருபத்தி ஏழு தொகுதியில் வெற்றி பெற்று அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக அம்மா ஜெயலலிதா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க. அதற்கு பிறகு ஜானகி அம்மா என்ன பண்ணாங்க, நமக்கு வந்து மக்கள் செல்வாக்கு இல்லை, அதனால் மக்கள் செல்வாக்கு உள்ள ஜெயலலிதா அவர்களே கட்சியை வழி நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட மொத்த பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு எம்ஜிஆர் ஆட்சி மீண்டும் வரணும்னு சொல்லி எந்த இடையூறும் பண்ணாமல் அவங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடுகளிலிருந்து அரசியலிருந்தே ஓய்வு பெற்றாங்க.
ம்.
இது வந்து தான் ஒரு மெச்சூரிட்டியான அரசியல். இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து அதிமுகவில் வந்து பலம் மிகுந்த தலைவர் யார்? சுமார் முப்பது சதவீத வாக்குகளை தன்னோட கையில் வச்சிருக்கக்கூடிய தலைவர் யார்? அந்த பலத்தை நிரூபித்த தலைவர் யாருன்னா ஐயா எடப்பாடியார் தான். அப்படி இருக்கும்போது டிடிவி அவர்கள் ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ வாக்குகள் வச்சிருக்காரு. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ அஞ்சு சீட்டோ அவங்க கேட்டு வாங்கிக்கிட்டு இவரை முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இவரை முதலமைச்சரை ஏற்றுக்க முடியாது ஏற்றுக்க முடியாது சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது?
ம்.
ஏற்றுக்க முடியல அப்போ நீங்கள் யார்கிட்ட போவீங்க?
ம்.
திமுகவுடைய தலைமைக்கு தான் போகணும். இல்லை விஜய் கூட போனாலும் நீங்கள் திமுகவுக்கு மறைமுகமாக ஆதரவு செய்கிற மாதிரி தானே அர்த்தமாகும்.
ஓகே. ம், ம்.
கிட்டத்தட்ட பத்தொம்போது தொகுதிகளில் ஆயிரத்துலேருந்து பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம், மீண்டும் ஆட்சிக்கு வராமல் போனதுக்கு காரணம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் ஒன்று அப்படின்னு தேர்தல் புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ம்.
அப்போ தாங்கள் அதிக அளவில் நேசிக்கக்கூடிய எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய கட்சியான அதிமுகவே ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினச்சி எதிராக அரசியல் செய்யும் போது அவங்களை எப்படி அவர் ஏற்றுக்கிடுவார்?
ம், ம்.
இன்னைக்கு வந்து திமுக மேலே மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. பல்வேறு பிரச்சனைகளில் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்கள். வருகின்ற தேர்தலில் திமுக ஒரு படுதோல்வி அடைகிறதுக்கான சூழல் இருக்குது. எடப்பாடியார் எங்கே போனாலும் மிகப்பெரிய கூட்டங்கள் கூடுது. இந்த மாதிரியான சூழல்கள் இருக்கும்போது வேண்டுமென்றே திட்டமிட்டு எடப்பாடியாரை வந்து எதிராக பேசுறதுங்கிறது ஏற்றுக்கிட முடியாதுல்ல. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்க, எடப்பாடியாருக்கு நான் முதலமைச்சராக கூட நாங்கள் பிரச்சாரம் கூட பண்ணுவோன்னு சொன்னார்.
ம்.
திடீர்னு இப்போ மாற்றி சொல்கிறாருன்னா அதோட அரசியல் பின்னணி என்னங்கிறத நம்ம யோசிக்கணும். அதாவது டெல்லியில் தலைமையாக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களை வந்து எடப்பாடியார் செங்கிறது இயல்பான ஒன்று. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் பயந்து போய் போயிருந்தால் அவர் எப்படி செங்கோட்டையனை க கட்சி பதவியிலிருந்து நீக்குவார்?
ம். இல்ல, நீக்கினதுக்கு பேர் நீக்கினதுக்கு பிறகு போனனால தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி இன்னைக்கும் வந்து செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றாருன்னா, அதிமுகவுடைய பிரச்சனைகள்ல பாஜக தலையிடாதுன்னு சொல்லி அமித்ஷா அப்பவே சொல்லிட்டாரு அந் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவர் எதற்கும் பயப்படவில்லை.
இது இவர் வாண்டடா இவரே சொல்லும் பொழுது அப்ப ஏதோ ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்குன்றது தானே நம்ம எடுத்துக்க முடியும்.
இல்லை, அப்படி கிடையாதுனே.
இல்ல, அமித்ஷாவும் வந்து ஒருங்கிணைப்பு குறித்து பேசுனதாகவும்லாம் தகவல் வெளியாகிறதா பா
அதாவது இப்போ இதில் அமித்ஷாவோட அக்கறை உள்ள அக்கறை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது யார்? எடப்பாடியார் தான்.
ம்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளர் யார்? எடப்பாடியார் தான். அப்போ இந்த கூட்டணி இந்த எல்லாம் ஒருங்கிணைப்பும் செஞ்சு நான் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டியன்னு ரொம்ப விருப்பப்படக்கூடியவர் யாராக இருப்பா? எடப்பாடியார் தானே இருப்பார். இதில் வந்து அமித்ஷா பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? இது என்ன பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்குது, பா பிரதமர் வேட்பாளர் மோடி ஐயா அவருக்கு நீங்கள்லாம் அனுசரித்து போங்க, நீங்கள் இவர் கூட காம்ப்ரமைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி இது இவங்களுக்கான தேர்தல்.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய தலைவர் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி ஐயான்னு தான் சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிட்டார்.
அப் ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க பேசுறதுக்கு இருக்கு. அதாவது நான் தான் முதலமைச்சராக போகிறேன், எனக்கு இல்லாத அக்கறை அவங்களுக்கு என்ன இருக்க போகுது?
ம்.
கூட்டணிங்கிற அடிப்படையில் எல்லாம் ஒருங்கிணைச்சு போகணும் அப்படின்னு பேசுறது இயல்பான ஒரு விஷயம்தான். அதுக்காக அவர் பஞ்சாயத்து பண்ணிட்டார், இவர் அவர் பஞ்சாயத்து பண்ணுறவங்க செங்கோட்டையனை வந்து இந்த மாதிரி பதவி நீக்கம் செஞ்சிருக்கவே மாட்டார் அவர்.
சரி, ஓகே சார், நீங்க சொல்றது கரெக்டு. சரி, இந்த ஒருங்கிணைப்பை கூட விடுங்க.
ம்
அப்ப செங்கோட்டையன் ஏன் இபிஎஸ்க்கு முன்னதாகவே டெல்லிக்கு போகணும்? அதுக்கு ஏன் நேரம் கொடுக்கணும்?
இல்லை, அவர் டெல்லிக்கு போனார்னா அதிகாரம் அவர் என்ன சொல்லிட்டு போனார்?
ஆ.
அவர் என்ன சொல்லிட்டு போனார்?
இல்ல, அவரு பெரு அவர் போய் பார்க்க போறேன்ட்டு அவ்வளவுதான். நான் இபிஎஸ்ன்னு இல்ல டெல்லி அமித் செங்கோட்டையனை நான் சொல்றேன் நான்.
பார்க்க போறேன்னு சொல்லல. அதை தான் சொல்கிறேங்கய்யா.
ஆ.
செங்கோட்டையனை வந்து என்ன சொல்லிட்டு போனார்? நான் ராமரை தரிசனம் பண்ண போகிறேன் அப்படின்னு போனார்.
ம்.
அவர் அமித்ஷாவை சந்திச்சதுக்கான ஏதாவது புகைப்படங்கள் வெளியாக இருக்கா? கிடையாது.
தகவல் வெளியா இருக்கு நிறையா.
தகவல்கள் வெளியாகிறதுல இப்போ ஊக யூகத்தின் அடிப்படையில் பேசுறது கிடையாது.
அதுக்கு பாஜக தலைமையும் சரி செங்கோட்டையனையும் மறுப்பு தெரிவிக்கல.
இப்போ
நாங்க இந்த மாதிரி செய்தி வருது, இது தவறான செய்தின்னு.
யாரும் அது ஒரு விஷ அது ஒரு விஷயமாக யாரும் பொருட்படுத்திக்கலைங்க. இப்போ உங்களை பற்றி வந்து பல்வேறு பொய் குற்றச்சாட்டுகள் வரும்போது அதை நீங்கள் ஒரு விஷயமா எடுத்துக்கலும் போது அதுக்கு நீங்கள் மறுப்பு தெரிவிக்கணும் அவசியம் கிடையாது.
ம்.
இப்போ என்னை பற்றி தவறான குற்றச்சாட்டுகள் ஏதாவது வருதுன்னா அதுக்கு நான் மறுப்பு தெரிவிக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா அது பொய்ன்றது தெரியும் போது நான் என்ன சொல்கிறேன், அமித்ஷாவை அவர் சந்திச்சார், கட்சி விஷயமா ஏதாவது பேசினார் அப்படின்னு சொல்லி டெல்லியில் அமித்ஷாவை சந்திச்சதுக்கான பத்திரிகை செய்திகள் ஏதாவது வெளியே வந்திருக்கா?
ம். ம்.
இல்லை செங்கோட்டையன் நான் போய் சந்தித்தேன், நான் பேசினேன், நான் இதெல்லாம் பேசினேன் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? எதுவுமே இல்லாமல் ஊடகவியலாளர்கள் சும்மா கருத்துக்காக அவங்க செய்திகளை பரப்புறதுக்காக ஒரு பரபரப்பாக தமிழக மக்களை வைத்துக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பேசுறதுங்கிறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சார், அப்போ வந்து கெடு கெடு நாட்கள் விதித்து அந்த கெடு விதிக்கிறாரு. அந்த நாட்கள் முடிந்ததுக்கு பிறகே இபிஎஸ் போறார்ல, அப்ப ஏதோ ஒன்று இருக்குன்றது
அதாவது சார், இப்போ இபி அவர் வந்து அமித்ஷா சொல்கிறத கேட்டு அமித்ஷா சொல்கிறது அமித்ஷாவுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர் வந்து அவர் பஞ்சாயத்துக்கு இவர் கட்டுப்படுறவராக இருந்தால் டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடியே என்ன பேட்டியில் சொல்கிறாரு? என்ன பொது மேடையில் சார் டெல்லியிலே பட்டு டெல்லிக்கு போகும்போது விமானத்தில் என்ன பேட்டி கொடுக்காரு?
பொது மேடைகளில் பேசியிருந்தாரு. நான் தன் ஆ. ம்.
யாரையும் சேர்த்துக்கொள்ள முடியாது, நாங்கள் தான் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நாங்கள் தான் தலைமை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு தானே போகிறாரு.
ம்.
அவரை சந்திச்சதுக்கு அப்புறம் இதை சொன்னால் நீங்கள் ஏதாவது பஞ்சாயத்து நடந்திருக்குன்றதை சொல்லலாம்.
ஓகே. ஆ.
மூஞ்சில் கர்ச்சிப்பு துடைக்கிறதெல்லாம் ஒரு செய்தியாக்கி அதுக்கு ஒரு விளம்பரத்தை பண்ணி அதுக்கு இவர் விரக்தியாகி பாத்ரூம் போகிறது கூட இவங்கெல்லாம் சொல்லிட்டு போகணுமான்னு அவர் சொல்கிற அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஊடகவியலாளர் பண்ணுறதை வந்து ஏற்றுக்கிட முடியாது.
ம். ம். ம்.
அதாவது தமிழ்நாட்டினுடைய கூட்டணி கட்சி தலைவர் டெல்லியில் இருக்க கூட்டணி கட்சியிலோட முக்கியமான தலைவரை சந்தித்து பேசுறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம்.
ம்.
அடிக்கடி சந்திக்கிறது தான் போகிறாங்க. அதை ஒரு பெரிய விஷயமா பேசணும் அவசியம் இல்லையே.
இல்லை சார், சந்திச்சு
சரி, இப்போ நான் என்ன கேட்கேன், பத்து நாளுக்குள்ள கெடு முடிஞ்சு போச்சுல, அதுக்கப்புறம் ஏன் செங்கோட்டை இது வரைக்கும் வாயை திறக்கல, ஏன் பேசவே இல்லை?
பாஜக ஏதாவது சொல்லியிருக்குமா?
என்னது பாஜக?
ஆ.
ஏங்க, அவருக்கு வந்து அதிமுக என்றால் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அதிமுகன்றது முடிவாயிருச்சு.
ம்.
பொதுச்செயலாளர் என்ன சொல்கிறாரோ நம்ம பேசுறது தப்புன்னு உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் அவர் வா பேசாமல் வாய்மொழி மௌனியமாக இருக்கிறார். இத்தனைக்கும் எடப்பாடியார் யாரோட அவர் ஒரு சீனியர் தலைவர்.
ம்.
அப்படி இருந்தால் அவர் செஞ்ச தவறை வந்து உணர்ந்து அமைதியாக இருக்கார். இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர பாஜக சொன்னால் கேட்கறதுக்கு என்ன இருக்குது?
ம். ம்.
பாஜகவை வேண்டான்னு எடப்பாடியார் தூக்கி போட்ட வரலாறு இருக்கா இல்லையா?
இருக்கு. சரி, இல்ல ஓ
அப்போ அவர் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருக்கிறதுனால அதை செய்ய முடியுது. பாஜக சொன்னதை இவர் கேட்டு நடக்கிற மாதிரி இருந்தால் இவர் இந்த மாதிரி பேட்டிகளோ செங்கோட்டையன் மேல உள்ள நடவடிக்கையோ எடுத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைல்ல.
ம். ம். ம்.
ம். இல்ல, ஒருங்கிணை ஒருங்கிணைப்புக்காக பாஜக தான் செங்கோட்டையனை ஒ- ஒரு இதுவா வச்சு ப்ளே பண்ணுது அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வெளியாகுது.
இல்லை, அப்படி அவங்க ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியே ப்ளே பண்ணியிருந்தாலும் பாஜக வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதிமுக பொறுத்தளவுக்கு நான் தான், நான் பொதுச் செயலாளர், நான் சொல்கிறது தான், நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் இருந்தால் இருங்கள், இல்லாட்டி வெளியே இருங்கள். எங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவு மிகப்பெரிய அளவில் இருக்குது. நான் போன நூற்றி முப்பது தொகுதியில் நூறு தொகுதிகளுக்கு மேலே எனக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. ம மக்கள் தன்னெழுச்சியாக மிகப்பெரிய அளவில் என்னை வரவேற்கிறார்கள்.
ம்.
அப்படிங்கிற அடிப்படையில் அவர் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக செங்கோட்டையனை தூக்கி வெளியே போகிறாரு. இதே உண்மையாலுமே பிஜேபி தான் பின்னாடி இருக்குது, பிஜேபி தான் இயக்குது அப்படின்னா பிஜேபியை தூக்கி தூரம் போகிறதுக்கும் அவர் தயங்க மாட்டார்.
ம். என்ன சார் நீ நீங்க சொல்றீங்க?
ஆமாம், உண்மை அதுதான்.
ம்.
ஏற்கனவே தூக்கி போட்டாரா இல்லையா?
தூக்கி போட்டு மறுபடியும் சேர்ந்துக்கிட்டாங்க.
அதே மாதிரி அரசியலில் வந்து எதுவுமே நடக்குது சார், இதுதான் நடக்குதுன்னு சொல்ல முடியாது.
ஆ.
பிஜேபி தான் பின்னாடி இருந்து செயல்படுது, பிஜேபி தான் செங்கோட்டையனை இயக்குது, பிஜேபி தான் அதிமுக உள்ள கட்சிக்கு உள்கட்சி விவகாரங்களை தலையிடுது அப்படின்னு ஒரு ஒரு உண்மை, அது வந்து உண்மை அப்படின்னு உறுதியாக்கப்பட்டால் பிஜேபியை தூக்கி வெளியே போட்டுட்டு விஜய் போன்றவர்களை கூட்டணி, விஜய் போன்றவர்கள் திருமாவளவர்கள்லாம் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய தகுதியும் ஆற்றலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது.
ம். ம். ம்.
இல்லைன்னா நீங்கள் மறுக்க முடியாது. மக்கள் செல்வாக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது.
சார், நே அவர் சந்திச்சு வெளியே வரும்பொழுதே நிறைய பேசும் பொருளாச்சு. அதன் பிறகு வந்து அவர் டெல்லியில இருக்கும்போதே ஒரு பதிவை போடுறாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையிலே செய்தியாளர் சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்ற மாதிரி கூட அப்ப ஒரு கட்சி தலைவரை ஒரு அமித்ஷாவை பார்க்கறதெல்லாம் ஒன்றும் இயல்பு தான், சாதாரணம் தான் நீங்க சொல்றீங்க. ஆனா அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு, எதுக்காக பேசப்பட்டதுன்னா, தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது தரணும் அப்படின்னு சொல்லி இது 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 பேசுறதுக்காக தான் அமித்ஷா கிட்ட சந்திப்பு நடந்திருக்குமான்ற ஒரு கேள்வியும் எழும்புதுல சார்.
இல்லை, இது இதை பேசிக்கிட்டு கட்சி சார்ந்த விஷயங்கள், இப்போ உங்களுக்கு பிஜேபிக்கு எத்தனை தொகுதி, அதிமுக எவ்வளோ தான் நாங்கள் கொடுப்போம், இதெல்லாம் கூட பேசியிருக்கலாம்.
ம்.
அதெல்லாம் வா இதெல்லாம் வெளிவரத்தில் பேசுறதில்லை.
இல்லை ம்.
ஒரு ஒரு ரெண்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறது, கட்சி சார்ந்த விஷயங்களை பேசிக்கிறது, இல்லை தனிப்பட்ட முறையில் பேசிக்கிறதெல்லாம் பொதுவெளியில் பேசணும்னு அவசியம் கிடையாது.
ம். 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 ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க ஓப்பனாக, இதை தான் நாங்கள் பேசினோன்னா நீங்கள் அதை தான் நம்பணும். அதை விட்டுட்டு இதை பேசியிருப்பாரோ அதை பேசியிருப்பாரோ அப்படின்னு சொல்கிறது எப்படி நம்ப முடியும்?
ம்.
அப்போ ஸ்டாலின் ஐயா கூட தான் பிரதமர் அடிக்கடி போய் சந்திக்கிறாரு. அவர் எதுக்காக சந்திச்சார்? ஊழல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தன்னை த காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக சந்திச்சாரா, இல்லை மருமகனை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்கு சந்திச்சாரா, இல்லை துணை முதல்வரை காப்பாற்றிக்கணும்னு சந்திச்சாரா? இப்படி பல ஊடகங்கள் கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா, கேள்விகள்லாம் கேட்கப்பட்டது இல்லையா?
ம்.
அப்போ அது உண்மை நம்ம நம்ம சொல்ல முடியுமா? யூகங்களில் அடிப்படையில் பேசுகிறத வந்து எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க க ஓப்பனாக என்ன சொல்கிறாங்க, இப்போ செங்கோட்டையன் வந்து ஒருங்கிணைப்பு பண்ணணும்னு சொல்லி சொன்னது ஓப்பனாக சொன்னார். அதே மாதிரி இபிஎஸ் அவர்களும் அதெல்லாம் செய்ய முடியாதுங்கிறது ஓப்பனாக சொல்லிட்டார். இதுதான். அதை விட்டுட்டு இவரை அவர் இயக்குவாரா, செங்கோட்டையனை திமுக இயக்குது, பிஜேபி இயக்குதுன்னு சொல்லிங்க, திமுக இயக்குதுன்னு உங்களுக்கு சொல்ல முடியல.
ம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது.
ம்.
விஜயை இயக்கிறது திமுகன்னு சொல்லி சொல்லப்படுது.
இல்லையே, அது அவரையும் பாஜக தானே சொல்றாங்க.
அப்போது அதுதான் சார், பாஜக இயக்குதுன்னு ஒரு தரப்புறாரோ, திமுக இயக்குனது ஒரு ஒரு தரப்புன்னு சொல்லப்படுறாங்க.
ம். ம்.
சில பேர் காங்கிரஸ் இயக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை வந்து நமக்கு எது உண்மைன்னு நமக்கு எப்படி தெரியும்?
ம்.
சம்மந்தப்பட்டவர்களுக்கு தான் தெரியும். அதை ரெண்டாவது அவங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை விட்டுட்டு விஜய் வந்து பிஜேபியோட ஆள், திமுகவோட ஆள், நம்ம காங்கிரஸோட ஆள் நம்ம சொல்லிக்கிட முடியுமா? அதே மாதிரி தான் எடப்பாடியார் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க, அவங்க பேசியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பர பரஸ்பர உறவு இருக்குது கட்சிக்குள்ளே, அவங்களுக்குள்ள. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன அடுத்த கட்டம் செய்கிறாங்கன்றத நம்ம பார்க்கணும். அவர் அதை சொன்னாரா, இவர் இதை சொன்னாரான்னு சொல்லி கற்பனைகளுக்கான கேள்விகளும் நம்ம பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணுமா என்ன?
ஓபிஎஸ் அதாவது இபிஎஸ் அமித்ஷாவும், இபிஎஸ் வந்து ஒரு முக்கிய நிர்வாகிகளோட போனார், சந்திச்சாங்க. அப்போ ஒரு சிலர் வெளியே அனுப்பப்பட்டு மறுபடியும் இபிஎஸும் அமித்ஷாவும் மட்டும் ஒன் டு ஒன்னா சந்திப்பு நிகழ்வுது. இந்த சந்திப்பு நிகழ்ந்ததுக்கு பிறகுதான் இபிஎஸ் வராரு, அப்பதான் ஒரு மூஞ்ச மறைக்கிறாருன்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் நிலவுதே சார்.
இல்லை, அப்படி இல்லைன்னா இப்போ கட்சி சார்பாக எல்லாம் சந்தித்து பேசியிருப்பாங்க. அதுக்கு ஒரு டீ காப்பி போய் சாப்பிட்டுட்டு தனிப்பட்ட முறையில் சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க இப்போ என்ன பேசுனாலும் அவங்க சொல்லாமல் நமக்கு எப்படி தெரியும்?
ம்.
பேசினா அப்படி என்ன தப்புன்னு கேட்கேன். இப்போ இவர் என்ன சோனியா காந்தியை
இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிலவும் பொழுது, இந்த மாதிரி நடக்கும் பொழுது தான் எல்லாம் கேள்வி எழுப்பப்படுது.
இவர் என்ன சோனியா காந்தியை போய் சந்திச்சாரா ரகசியமா முகத்தை மூடிக்கிட்டு? சோனியா காந்தியை சந்தித்து திமுக கூட்டணியை கழட்டி விட்டுருங்க, காங்கிரஸுக்கு நாங்கள் அதிக சீட்டு தரோம், காங்கிரஸ் வந்து ஆட்சியில் வந்து இடம் கேட்குது இன்றைக்கி திமுக, அந்த ஆட்சியில் நாங்கள் இடம் தரோம், அதனால் காங்கிரஸ் எங்கள் கூட வந்திருக்குன்னு சொல்லி ரகசியமாக சந்தித்து பேசுகிறாருன்னு சொன்னால் அதில் ஒரு லாஜிக் இருக்குது.
ம்.
இவங்க ஓப்பனாக நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், ஒன்றா இருக்கிறோம்னு சொல்லும்போது அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிட்டான்னு எதுவுமே தெரியாத போது யூகத்தின் அடிப்படையில் பேசுவதுங்கிறது நியாயமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
ம்.
அவரே வெளித்தோற்றத்துக்கு அவருடைய ஆளுமையை நிரூபித்திருக்கிறார், மக்கள் செல்வாக்கு நிரூபித்திருக்கிறார், தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போயிருக்காரு. கட்சியில் எனக்கு எதிராக பேசுகிறவர்கள், கட்சிக்கு எதிராக பேசுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேங்கிற ஆணித்தரமான ஜெயலலிதா அவர்களை போன்று ஆணித்தரமான நடவடிக்கை எடுக்கிறாரு. அதை தாண்டி அவர் இவ்வளோ தூரம் நடவடிக்கை எடுக்கும்போதே அவர் வந்து பிஜேபிக்கு பயந்து பண்ணுறாரு, அதை அது அப்படி அப்படிங்கிற அவசியம் இல்லையா?
ம்.
அப்படின்னா அவர் எம்பி எலெக்ஷன்லேயே பிஜேபிக்கு பயந்து கூடலாம் இருந்திருப்பார்.
ம். ம்.
அவர் ஒரு தனித்தன்மையாக ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தன்னை காட்டிக் கொள்கின்றார், அதற்கான விஷயங்களையும் செய்கிறார் இல்லையா? நீங்கள் சும்மா வந்து பிஜேபி இயக்குது அவங்க இயக்குதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
பசும்பொன் முத்துராமலிங்கம் தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும். அதே மாதிரி பொதுக்கூட்டம் இதில் பேசும்பொழுது மதுரை விமான நிலையத்துக்கு அவர் பேர் வைக்கணும். இதெல்லாம் என்ன, எதற்காக முயற்சி செய்கிறாரு? வாக்குகளை அறுவடை செய்வதற்காக தான் இபிஎஸ்.
இல்லை, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு தலைவருக்கு வந்து இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்கிறதெல்லாம் இயல்பான விஷயம் தானே.
ம். இல்லையா சார்? இ ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்கெல்லாம் இல்லாத பொழுது அப்போ இந்த பக்கம் கூடி கிடைக்கக்கூடிய ஆதரவான வாக்குகள் எதுவுமே இந்த சமுதாய வாக்குகள் கிடைக்காதுன்ற ஒரு இதனால பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை முன்னிறுத்தி பேசிகிட்டு இருக்காரா இபிஎஸ் அவர்கள்?
அதை ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும் அவர் முன்னிறுத்தல, அவர் எல்லா சமுதாயத்திற்கும் முக்கியமான தலைவர்கள் எல்லாத்துக்கும் அவர் முன்னிறுத்துறார். அவர் வந்து தமிழ்நாட்டிலுடைய ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவர் எல்லாருக்கும் அப்புறம் இப்போ நாடார் சமுதாயம் சார்பாக இந்துத்துவாவின் முக்கிய தலைவர், முதல் தலைவர், இந்து முன்னணி முதல் தலைவர் ஐயா தாணுலிங்க நாடாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும்னு சொல்லி பல ஆண்டுகளாக ஒரு கோரிக்கை இருக்குது. அந்த கோரிக்கையை நாடார்கள் வந்து இப்போ எடப்பாடி ஐயாவை சந்தித்து இந்த கோரிக்கைக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு கே கேட்டால் கேட்க போகிறாங்க, கேட்பாங்க.
ம். ம்.
அப்போ அவர் வந்து தாணுலிங்க நாடாருக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லி கேட்டால் அப்போ நாடார்கள் ஓட்டு வாங்குறதுக்காக அவர் வந்து பாரத ரத்னா விருது தாணுலிங்க நாடார் கேட்டாருன்னு சொல்ல முடியுமா?
ம்.
மக்களுடைய பிரச்சனையை வந்து கோரிக்கையாக வைக்காங்க. அந்த கோரிக்கையை அவரால் முடிஞ்சால் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது.
ம்.
இப்போ இன்றைக்கி வந்து இப்போ அவர் முதல்வராக இருக்கும்போது நான் எனது தலைமையில் ஒரு விழா நடத்தினோம். நாடார் போராளிகளுக்கும் சாதனையாளருக்கும் விருது வழங்கும் விழா. அந்த விழாவில் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம், கருப்பட்டியை வந்து அரசு கொள்முதல் செய்து ரேஷன் கடையில் விற்க வேண்டும்னு சொல்லி நான் ஒரு கோரிக்கை வச்சேன். எனது தலைமையில் தான் அந்த நிகழ்ச்சி நடக்குது.
ம்.
எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது வந்து கலந்துக்கிறார். அப்போ அந்த மேடையிலேயே இது நல்ல கோரிக்கை, இந்த கோரிக்கை நிறைவேற்றுகிறேன்னு சொல்லி அதற்கான அரசாணையை அன்னைக்கே அவர் வெளியிட்டார். அப்போ உடனே நாடார் சமுதாய வாக்குகளுக்காக தான் இதை செஞ்சாங்கன்னு அப்படின்னு சொல்ல முடியுமா? இது வந்து மக்களுடைய கோரிக்கை, ரொம்ப வருஷமாக இருக்கிற கோரிக்கை.
ம்.
அப்படி இருக்கும்போது அவரை சந்தித்து ஒரு கோரிக்கை வைக்கும்போது அதை நிறைவேற்ற வாய்ப்பு இருந்தால் நிறைவேற்றுவாங்க. இப்போ இது இது வந்து அவரால் நிறைவேற்ற முடியாது, டெல்லி தான் நிறைவேற்றணும். அப்போ டெல்லிக்கிட்ட கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால அவங்க சொல்கிறாங்க அது நிறைவேறும், நிறைவேறாதது, எதிர்ப்பு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது அதை இப்போ நாடார் சமுதாயத்தில் கூட கம்யூனிஸ்டோடைய முதுபெரும் தலைவர் T K T K Thangamani Nadar Madurai விமான நிலையத்தை உருவாக்கியவர், அவருடைய பேரை வைக்கணும்னு ஒரு கோரிக்கை இருக்குது. இமானுவேல் சேகரன் ஐயா சமூக நீதி போராளி, அவர் இறந்து போனார். அந்த இடங்களெல்லாம் தேவேந்திர குல மக்களுக்கு சொந்தமானது, அதனால் அவர் பேரை வைக்கணும்னு ஒரு கோரிக்கை இருக்குது. இப்படி பல்வேறு கோரிக்கைகள் அந்த பகுதியில் இருக்குது.
ம், ம், ம்.
இவங்க போய் கேட்கும்போது அவர் போய் டெல்லியில் சொல்கிறது கேட்டிருக்காங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய நிலைப்பாடு. அது நிறைவேறும் நிறைவேறாதெல்லாம் அமித்ஷா கையில் தான் இருக்குது.
ம். வாக்குக்காகலாம் எதுவும் ம்.
வாக்குக்காகன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ வாக்குக்காகனா சொல்ல போனால் முத்துராமலிங்க தேவருடைய விஷயத்தை அவர் சொல்லும்போது நாடார்களும் தேவேந்திர குலமன்னர்களும் எதிர்ப்பாளர் கிளம்பியிருப்பாங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேரோட வாக்கு
இல்லையா, ஜான் பாண்டியன் அவர்கள், கிருஷ்ணசாமி அவர்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் ப- பிரச்சனைகள் நிலவுதுன்னு தானே சொல்றாங்க.
அதான் சார்.
அந்த
இப்போ முத்துராமலிங்க தேவருக்கு மதுரை விமான நிலையத்துக்கு வந்து பேர் வைக்கணும்னு சொல்லி சொன்னால் யாரெல்லாம் எந்தெந்த ஜாதியில் எதிர்ப்பாகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அந்த ம தென் மாவட்டங்கள்ல எந்த அளவுக்கு சார்?
தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
ம்.
நாடார்கள் வந்து நாங்கள் இந்த கேடிகே தங்கமணி நாடார் பேர் வைக்கணும் நாங்கள் கேட்டிருக்கோம், நாங்கள் எதிர்ப்பாகிறோம்.
ம், ம்.
அப்போ எங்கள் ரெண்டு ஓட்டோட தேவர் சமுதாய ஓட்டு அதிகமாக கிடையாது.
ம், ம்.
அப்போது இது வந்து ஒரு பொதுவாக நம்ம வந்து பார்க்கணும். ஒரு அரசியல் கட்சி அவங்க வந்து ஒரு கோரிக்கையை வலியுறுத்துறாங்க, அவ்வளோதான். அப்படி தான் பார்க்க முடியுமே தவிர அது வாக்கு வங்கி ஓட்டுக்காக அப்படிலாம் நம்ம பார்க்கறது வந்து தேவையில்லாத விஷயந்தான்.
ம். ம்.
அப்படி பார்த்தா அரசியலில் நீங்கள் எவ்வளவோ வாக்குறுதிகள் கொடுக்க, அப்போ எல்லாமே ஓட்டுக்காக தான், அரசியலுக்காக தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே. இபிஎஸ் அமித்ஷா சந்திப்பு குறித்து விமர்சனங்களுக்கு முழுவதும் பதிலளிச்சிருக்கீங்க. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி ஐயா.